வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் ஸ்கூலில் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பேசிவிட்டாரு, முற்போக்கான கருத்துக்களை பேசல, மூட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய கருத்துக்களை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ரொம்ப கொந்தளிச்சாங்க. அப்படி என்னப்பா பேசிவிட்டாரு அப்படின்னா, பாவம் புண்ணியம் மறுபிறவி இதை பத்தி வந்து பேசியிருக்காரு. எங்க அதை தான் திருவள்ளுவரே பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் எப்படி பேச முடியும், அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் விடாப்புடியா இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, மகாவிஷ்ணுவுடைய அறக்கட்டளை இருக்கு பார்த்தீங்களா, பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தி வராரு. அந்த ஃபவுண்டேஷன் மூலமாக தான் பல இடங்களுக்கு போய் ஸ்பீச்சஸ் வந்து கொடுக்குறாரு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஎம், சிபிஐ என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, மகாவிஷ்ணுவுடைய அறக்கட்டளையை வந்து தடை விதிக்கணும், அந்த ஃபவுண்டேஷனுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மகாவிஷ்ணுவுடைய அறக்கட்டளை இருக்குல்ல, அதனுடைய நிதி பரிமாற்றம் இருக்குல்ல, பண பரிமாற்றத்தை விசாரிக்கணும், அமலாக்கத்துறை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு இப்ப சிபிஎம், சிபிஐ கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிபேட் நடத்த வேண்டிய, போராட வேண்டிய பல டாபிக்ஸ் தமிழக அரசியல் இருக்கு, அதுக்கெல்லாம் போராட்டத்தை அறிவிக்காம இந்த விஷயத்துக்கு மகாவிஷ்ணு அப்படி பேசிட்டாரு, பிற்போக்காக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை நடத்துறீங்களே அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப பாருங்க, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அப்படிங்கிற சட்டமன்ற உறுப்பினர் மாணவர்கள் மத்தியில அவர் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கெட்டவர்களை மட்டும்தான் சுனாமி அடிச்சு செல்லும், கெட்டவர்களை தான் சுனாமி அடித்து செல்லும், நல்லவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, தூய்மையானவர்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு. ஐயப்பன் இது மாதிரி பாவம் புண்ணியம் மறுபிறவி இதை பத்தி பேசுனதும், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் நல்லது பண்றவங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது பண்ணீங்க அப்படின்னா சுனாமி, கெட்டது பண்றவங்களை மட்டும்தான் சுனாமி அடித்து போகும் அப்படின்னு சொல்றது கிட்டத்தட்ட சேம் தான். அப்போ மகாவிஷ்ணுவுக்கு பொங்கியவர்கள் ஏன் வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக பொங்கலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. அப்போ பாவம் புண்ணியம் மறுபிறவி, நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும் இப்படின்னு பேசுறதெல்லாம் நம்மளுடைய வாழ்வியலோட கலந்தது. அதுக்கு இந்த அளவுக்கு திமுக பொங்க வேண்டிய அவசியம் கிடையாது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கொந்தளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு பாஜக சொல்ல இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் கேஸ் வந்து போட்டிருக்காரு. கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க பார்த்தீங்களா. இந்த வழக்கை சிபிஐக்கு வந்து மாற்றணும், சிபிஐ விசாரிக்க உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதி தலைமையின் கீழே அந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வந்திருக்கு.
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக அந்த மனுதாரருடைய வழக்கறிஞர் என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உள்ளூர் அரசியல்வாதி காவல்துறையுடைய தொடர்பு இல்லாமல் சாராய விற்பனை செய்திருக்க முடியாது. உள்ளூர் அரசியல்வாதி, லோக்கல் பொலிட்டீஷியன் மற்றும் காவல்துறையுடைய தொடர்பு இல்லாம சாராய விற்பனை செய்திருக்க முடியாது. இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல திமுகவினருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கேஸை சிபிஐக்கு மாற்ற வந்து அரசு வந்து பயப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காரு, அவருடைய வாதத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இந்த வாதம் எல்லாத்தையும் கேட்ட பிறகு நீதி அரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சாராய விற்பனை செய்கிறாங்க பார்த்தீங்களா, சாராயம் காய்ச்சுறாங்கல்ல, அவங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏன் மீண்டும் பணி வழங்கப்பட்டது, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏன் மீண்டும் பணி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டும் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியுடைய மாநாடு இந்த மாசம் 23ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் செய்தி வந்துச்சு. காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க. காவல்துறை 21 கேள்விகள் அடங்கிய நோட்டீஸை தமிழக வெற்றி கழகத்துக்கு அனுப்பி வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயுடைய அந்த அரசியல் மாநாடு, கட்சியுடைய அரசியல் மாநாடு போஸ்ட்போன் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. கொஞ்சம் தள்ளி போகுது, தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். இதன் பின்னணி என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியில பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகளை சேர்க்கணும், இந்த பக்கத்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காரு விஜய். ஆனால் மற்ற கட்சிகளை சேர்ந்த யாருமே, எதிர்பார்த்த நபர்கள் யாருமே வந்து சேரலையாம், தமிழக வெற்றி கழகம் கட்சியில வந்து சேரல. அப்ப யாருமே வந்து பெரிய பெரிய மற்ற கட்சிகளை சேர்ந்த முக்கியமான பிரபலங்கள் வந்து சேராம ஒரு மாநாடு நடத்துறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் அந்த அவங்கள்ட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம பக்கம் இழுக்க பார்க்கலாம், அதுல வந்து வெற்றி அடைஞ்சா மாநாடை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய முடிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னமோ பண்ணி தொலைங்க, ஆக மொத்தம் திமுகவுடைய பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம். திமுக இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாது. அதே வரிசையில விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்திருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, மற்ற மத பண்டிகைகளுக்கு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வாழ்த்து தெரிவிச்சாங்க. இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு மட்டும் ஏன் வாழ்த்து தெரிவிக்கல? அப்ப திமுகவுடைய பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம் இருக்கார்ல, மத்திய சென்னை தொகுதியில போட்டிட்டார்ல, அவர் வந்து ஆவேசமாக பேசியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.